கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். இயேசு எந்தன் வாழ்வில் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையின் துணையானார். உம் நாமமே தழைத்தோங்க நான் பாடுவேன் உமக்காக. எந்தன் இதயமே உம்மை பாடும், எந்தன் நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். Let's turn our Bibles to Nehemiah chapter two and verse twenty. Then answered I them and said unto them, The God of heaven, he will prosper us. Therefore we his servants will arise and build, but ye have no portion, nor right, nor memorial in Jerusalem. நெகேமியா ரெண்டு இருபது. அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்குமில்லை, பாத்தியமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன். Here Nehemiah confronts Sanballat, Tobiah and Geshem, who opposed the rebuilding of Jerusalem's walls. எருசலேமின் அலங்கத்தை கட்ட வேண்டும் என்று நெகேமியா வெகு நாட்கள் அந்த செய்தியை கேட்ட உடனேவே அவன் உடைந்து அழுது உட்கார்ந்து உபவாசித்து அந்த ராஜா பரலோகத்தின் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி பின்பு ராஜாவினிடத்திலே அஹ், அனுமதி கேட்டுக்கொண்டு வந்து கட்டலாம் என்று நினைக்கும் பொழுது இந்த எதிரிகள் எழும்புகிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். Divine purpose always overrides opposition. True kingdom work is sustained not by human approval but by divine backing. தேவன் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று பரிசுத்தவான்களிடத்தில் சொல்லும் பொழுது அதற்கு விரோதமாக எத்தனை எ- எத்தனை எதிரிகள் எழுந்தாலும் அது வாய்க்காமல் தான் போகும். When God ordains a mission, opposition becomes powerless. தேவன் இந்த காரியத்தை நிர்ணயித்த பின்பு தேவனுக்கு எதிர்த்து நிற்க ஒருவராலும் கூடாது. பைபிளை எரிக்கணும், பைபிள் கர்த்தருடைய வார்த்தையை ஒன்றுமில்லாம போகணும் என்று சொல்லி அவர்கள் அஹ், எதிரிகள் திட்டமிட்ட பொழுது எந்த இடத்திலே வேதாகமம் எரிக்கப்பட்டதோ அந்த இடம் வேதாகமத்தை அச்சிடும் ஒரு பிரஸ்ஸாக தேவன் அதை மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். So Never stand against God's purpose. Then you have to pay a great cost. அதற்கு கொடுக்க கொடுக்கக்கூடிய விலைக்கிரயம் மிகவும் அதிகமாக இருக்கும். அது ஏன் அவங்க எதிர்த்து நிற்கிறாங்கன்னா, பின் விளைவுகள் தெரியாததினால அவங்க எதிர்த்து நிற்கிறாங்க. இயேசு உயிரோடு இருக்கும் பொழுது சொன்னார், மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுவார், ஆனால் எவனால் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ படுகிறானோ படுகிறாரோ அவனுக்கு ஐயோ என்று சொல்லி இயேசு சொன்னார். So Jesus knew that Judas is going to betray him. Still he warned him many times, but he chose to betray Jesus. ஏன் ஏன் அதை செய்தான்னா பின் விளைவு தெரியாததுனால. He thought Jesus will somehow escape and he will also, he can go with the money. It's not possible. அதாவது கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னுவாங்க. அப்படி அப்படி வந்து தேவனுடைய ராஜ்யத்துல நடக்காது. இயேசுவை நீ காட்டி கொடுத்து விட்டு நீ எப்படி நீ சந்தோஷமா இருக்கலாம்? முடியாது. We, we cannot do that. So uh, Judas was doing that. கடைசியில் அவர் வந்து எஸ்கேப் ஆகலை, அவருக்கு உண்மையாகவே அவர் சிலுவையில் போய் மரிக்க போறாருன்ன உடனே அப்போ அவனுக்கு வந்து குற்ற மனசாட்சி வந்து, குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தது காட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றான வழியா அவன் மனம் திரும்பல, மனஸ்தாபப்பட்டான். ஆனா மனம் திரும்பாம போயிட்டான். அந்த காசை எடுத்துட்டு போய் கேட்டா இது ஊம்பாடுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த காசு வந்து யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு. So don't stand against God's purpose. இங்கேயும் அதே போல நெகேமியாவுக்கு விரோதமாக எழும்புறாங்க, எத்தனையோ எதிர்ப்புகளை கொடுக்குறாங்க. ஆனாலும் அந்த எதிர்ப்புகள் ஒன்றும் இல்லாதபடி போகும்படியாக தேவன் வந்து even they try to kill Nehemiah. எப்படியாவது நெகேமியாவை இவன் இருக்கிறதுனால தானே இந்த காரியம் நடக்குது, இவனே இல்லாமல் போயிட்டா அப்போ எப்படி அவங்க வந்து அதை செய்வாங்கன்னு சொல்லி மறைவான சூழ்ச்சிகள், கடிதங்கள் என்னென்னமோ செய்து பார்த்தாங்க. ஆனால் தேவன் அந்த இடத்துல ஒரு சுவரை கட்டணும்னு வச்சுட்டார்னா அதை தேவன் கட்டி தீருவார். There God stands. அங்கதான் கர்த்தருடைய அந்த ஆளுகை நிற்கிறது. Covenant identity determines authority. You have no portion. இங்க பார்க்கிறோம், நெகேமியா உடன்படிக்கை செய்தவன். ஆனா இந்த சன்பல்லாத் தொபியாலாம் அவங்க உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்கள் அல்ல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி காரியம் நிறைந்து நடக்க போகுதுன்னு உடனே நாங்களும் கட்டுறோம்னு சொல்லி வருகிறத பார்க்கிறோம். These enemies were outsiders to God's covenant people, meaning they had no spiritual authority over the rebuilding. கட்டும் பொழுது நெகேமியா கூட சேர்ந்து இவங்களை இவங்க நாங்களும் உங்க கூட ஐக்கியமா இருக்கோம், அது வந்து முடியாது. ஏன்னா இவங்களுக்கு தேவனோட உடன்படிக்கை இல்லை. அப்போ அவங்களுக்கு வந்து ஆவிக்குரிய இதுல பங்கை அந்த இடத்துல கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. Not everyone in is authorized to speak into your calling. நெகேமியா அலங்கத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லும்போது சன்பல்லாத் தொபியா நெகேமியாவுடைய அழைப்பிற்குள்ள வரும்படி அவங்க நினைச்சாங்க. அது வந்து தேவ சித்தம் இல்லை. Some voices must be recognized and rejected because they are not aligned with God's plan for your life. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே சில திட்டங்களை வைத்திருக்கும் பொழுது அநேக சத்தங்களை நம்ம கேட்போம். ஆனால் தேவ சித்தம் எங்கே இருக்கிறதோ அங்கே சமாதானம் இருக்கும். தேவன் நமக்கு தெளிவாக உணர்த்துவார், இந்த காரியம் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று. அதை மீறி நம்ம செய்யும்பொழுது அது நமக்கு சமாதானமா இருக்காது. நம்மளால முதல்ல அதை செய்ய முடியாது. ஆண்டவர் வந்து பலப்படுத்த மாட்டார். ஆண்டவர் தேவ சித்தம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எது நன்மையோ அதை தான் அவர் வந்து செய்வதற்கு அனுமதிப்பார். அதுதான் சமாதானமா நமக்கு போகும். மற்றபடி தேவனே நமக்கு எதிரியாக இருப்பார். பிலேயாம் கிட்டக்க ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்காத அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் மறுபடியும் என்ன சொல்றாரு கேட்கிறேன், என்ன சொல்றாருன்னு கேட்கிறேன்னு போகும்பொழுது அந்த கழுதை என்ன பண்ணுச்சு, பிலேயாமுடைய காலை சுவரோட போய் நெருக்கிடுச்சு. அவன் கழுதையை போட்டு அடிக்கிறான். ஆண்டவர் சொன்னாரு, கழுதையை உயிரோட வச்சுட்டு உன்னை நான் வந்து என்ன பண்ணிடுவேன், கொன்றுவேன்னு சொல்ற அளவுக்கு ஆண்டவரை கோவப்படுத்தினான். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம், இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் அப்படிங்கிறத அவன் கடைசியில தெரிந்து கொண்டான்னு சொல்லி பார்க்கிறோம். அதனால கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாக நம்ம எதிர்த்து நிற்காமல் இருப்பதற்கு தேவன் நமக்கு ஞானத்தையும் கிருபையும் தர வேண்டும். Faith inspires action. We his servants will arise and build. He doesn't just believe, he builds. சிலர் பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்லுவார், விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு கடைசி வரைக்கும் ஒன்றுமே செய்யாம இருப்பாங்க. That is not the plan of God. If you believe, you arise and build. God, you may face opposition. அதாவது எதிர்ப்பே வராம அப்படியே கட்டிட முடியாது. சில வேளைகள்ல எதிர்ப்பு வரலாம். எதிர்ப்பு வந்தாலும் கட்ட சொன்னவர் கர்த்தர். அதனால எதிர்ப்பு எத்தனையோ காரியங்கள், நீங்க சில ஆலயம், அந்த எருசலேம் ஆலயம்லாம் கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா அதை திரும்ப இது பண்ணும் பொழுது எவ்வளவோ அஹ், தடைகள்லாம் வந்தது. ஆனால் அந்த தடைகளை மீறி கர்த்தர் வந்து கட்ட செய்தார் என்று சொல்லி நம்ம சரித்திரத்துல நம்ம வாசிக்கிறோம். அது போல நெகேமியாவுக்கு அநேக எதிர்ப்புகள் வந்தது. கடைசியில அவங்க அந்த the opposition was so much, for a period of time they have to work, and for a period of time they have to Have security that to face the opposition. ராஜாவை முழுவதும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு கையில கத்தி வச்சுக்கிட்டு ஒரு கையில என்ன பண்றாங்க, வேலையை வாலை கட்டுற வேலையை அவங்க சுவரை கட்டுகிற வேலையை செய்தார்கள் என்று சொல்லி பார்த்தோம். ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்கு உள்ளாக அந்த அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு காரியத்தை தேவன் நமக்கு சொல்லி செய்ய சொல்வாரானால் நிச்சயமாகவே தேவன் அந்த காரியத்தை முடித்து தருவார். சபைகள் கூட கட்ட முடியாத படிக்கு, பெரிய சபைகளை கட்ட முடியாத படிக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் இந்த நாட்களில் கூட நடந்து, ஆனாலும் அந்த எதிர்ப்புகளை மீறி தேவன் தாம் வல்லமை உள்ளவர் என்பதை நிரூபித்து தடைகளை மீறி தடைகளை மேற்கொண்டு ஆலயங்கள் கட்டப்பட தேவன் இந்த நாட்களிலும் கிருபை செய்து வருகிறார். அப்போ our God is the same yesterday, today and forever. கர்த்தருடைய ஆலயத்தை மட்டுமல்ல, அலங்கத்தை மட்டுமல்ல, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையையும் தேவன் கட்டி எழுப்புவார். விசுவாசிங்க. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, எங்களுடைய ஆத்துமாவை நீங்க கட்டி எழுப்பும்படி நாங்கள் செபிக்கிறோம். அதுபோல எங்களுடைய குடும்பங்களையும் ஆண்டவரே நீங்க கட்டி எழுப்பும்படி நாங்கள் செபிக்கிறோம். கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகளை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் கிரியைகள், அசுத்த ஆவிகளை கட்டுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள பிரிவினையை கொண்டு வருகிற அசுத்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறோம் ஆண்டவரே. பூமியிலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டு இருக்கும் என்று சொன்னீரப்பா. உம்முடைய ரத்தத்தை குடும்பங்கள் மேல நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்தினாலே தடைகள் உடைக்கப்பட்டு ஆண்டவரே, வானத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டப்பா, உம்முடைய பிள்ளைகள் இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. பிள்ளைகள் வேதத்தை வாசிக்க முடியாதபடி, முழங்கால் படியிட்டு ஜெபிக்க முடியாதபடி வருகிற எல்லா சோர்வு, அதைரியங்கள் இயேசுவே ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் கட்டி சபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ரத்தம் தெளிக்கிறோம்ப்பா. பிள்ளைகளுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதத்தை நேசித்து வாசிக்க ஆண்டவரே, வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாயிருக்க ஆண்டவரே, சங்கீதம் ஒன்றிலே சொல்லப்பட்டபடி கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய கைகளின் கிரியைகள் வாய்க்கப்படட்டும் அப்பா. உடைய பிள்ளைகளின் கண்ணீர் துடைக்கப்படட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீர் மனமாற ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்முடைய திருக்கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா எதிர்ப்புகள், சன்பல்லாத் தொபியா போல ஆவிகளை இயேசு நாமத்தில் கட்டுகிறோம் ஆண்டவரே. ரத்தம் தெளிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. அவர் இந்த சன்பல்லாத் தொபியா முனையற்று போனார்கள் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.